Tea time தான் இது. லாரியில் வந்தால் டீ குடிக்கக்கூடாது. ஏன்டா நாங்களாம் வந்து டீ குடிக்க மாட்டோமா? இல்லை காரில் வரவங்க மட்டும் தான் டீ குடிக்கிறாங்களா? ஓரங்கட்ட இடம் கிடைக்குமா? கண்ணாடி ஏற்றலை. 300 ரூபாய் தண்டை கட்ட வேண்டிய இடம் வந்து விட்டது. சீலு வாங்கிட்டு மீதி சில்லறை வாங்கிட்டு வந்துட்டேன். கிருஷ்ணா நதி வரும். கிருஷ்ணா நதிலாம் தாண்டிட்டேன். தாண்டிட்டோன்னே டூ வீலரில் வந்து மறிச்சாங்க. Chennai இன்னும் 407 கிலோமீட்டர் இருக்கு மக்களே. காவேரி டோல்கேட் தாண்டுறேன். ஆர்டிஓ நிற்கிறாங்க மக்களே. டோல்கேட்டுக்கு டோல்கேட்டு நின்றுக்கண்டா எல்லாம் என்ன தான் பண்ணுறது? ஹலோ மக்களே, welcome back to the channel. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிட்டியாலுன்ற ஊரில் தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன் நைட்டு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 11 மணி ஆகுது. ஏடா 11 மணி ஆகுது, இவ்வளோ நேரம் இன்னும் கிளம்பாலேன்னு பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளமில் போயிடுச்சு. Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூர்லேருந்து லோடு ஏற்றிட்டு திரும்ப Chennai போயிட்டுருக்கேன். இது ஒரு மிலிட்ரி சம்மந்தப்பட்ட பொருள் லோடு. ஆனால் என்ன லோடு என்னன்னு எனக்கே தெரில. இப்போ அவங்க வந்து நைட்டு என்ன சொன்னாங்கன்னா ஃபோன் பண்ணி வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த லோடு வந்து கம்பெனிக்கே போகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம் என்ன முழுசாக எனக்கும் தெரியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போது ஹைதராபாத்துக்கும் கொஞ்சம் தாண்டி இருக்கேன். அதாவது ஒரு கம்பெனிலேருந்து ஒரு 600 கிலோமீட்டருக்கு மேலே தள்ளி வந்துட்டேன். இங்கேருந்து திரும்ப போகணுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு முழுசாக தெரியல. வெயிட் பண்ணுப்பா, கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பில்லெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி கண்டெய்னரு வண்டியோட நம்பரோட சேர்த்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். என்ன சொல்கிறாங்கன்னா எதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த தாபாவிலே வெயிட் பண்ண வேண்டியது தான். மக்களே, இன்னும் திரும்ப போக சொல்லியும் சொல்லலை, இல்லை வாங்கன்னு சொல்லலை Chennai க்கு. சரி மாதிரியாவது போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இங்க பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் ஒருத்தர் வராரு கூட, அவரும் போகிறாரு. சரி போய் சாப்பிடுவோம். யூபி பஞ்சாபி தாபா, அதாவது வந்து பஞ்சாப்லேருந்து இங்கே வந்து தாபா நடத்துகிறாங்களா, தெலுங்கானாவில் இருக்க மக்களே. பாலக் பன்னீரும் சப்பாத்தியும் சொல்லியிருக்கோம். மக்களே, பாலக் பன்னீர் கீரை சப்பாத்தி சாப்பிட்லாமா? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீரை சாப்பிட்ற மாதிரி கீரை தான் இது. கீரையை சாப்பிட்ற மாதிரி இல்லை, கீரை தான்.
சப்பாத்தியும் பாலக்கீரையும் சாப்பிட்டு வந்தாச்சு மக்களே வண்டிக்கு. அந்த பையன் பேர் வந்து முத்து, ஓன் கம் டிரைவர், சொந்தமாக ஒரு வண்டி வச்சு ஓட்டுறாப்புல. அதான் இந்த சைடு ஹைதராபாத்லேருந்து Chennai போயிட்டுருக்காராம். வண்டி நிற்கிதுன்னு வந்து பார்த்தாப்புல. சரி வாண்ணா மதியம் டைம் ஆயிடுச்சு சாப்பிட்லான்னாப்புல. அப்படியே சாப்பிட்டு நான் ரைஸ் சாப்பிட்லான்னு தான் நினச்சின்னு இருந்தேன். எனக்கு சப்பாத்தி பிடிக்காது. சரி அப்படி இருந்தால் ஏன்டா சாப்பிட்டா அவர் சப்பாத்தி சாப்பிட்லாண்ணா அப்படின்னாருப்புல. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சரி பரவாயில்ல சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் என்ன எதுனே சொல்லலை மக்களே. Chennai க்கு போக சொல்கிறாங்களா, திரும்ப வந்து நாக்பூருக்கே போக சொல்கிறாங்களான்னு இன்னும் ஒன்றும் புரியல. ஒரு வாரமாக சாரி 10 நாளாக கழித்து லோடு ஏற்றி விட்டாங்களே, கொஞ்சம் சந்தோஷமாக கிளம்பி வந்தேன். பாதியில் கரெக்டாக பாதியில் வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் வருது. என்ன ஏதுன்னு தெரில. சரி ரைட்டு, Wait பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இந்த பக்கம் இருந்த சூரியன் இந்த பக்கம் போயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு. லைன் கிளியர் ஆயிடுச்சு. ஓகே, Chennai க்கு போக சொல்லிட்டாங்க. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். நான் நினச்சேன் நைட்டு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு காலையில் போகலாம், 5 மணிக்கு போகலான்னு பார்த்தா இது சாயந்தரம் 5 மணி ஆகி போச்சு. டைம் அந்த அளவுக்கு இழுத்துட்டாங்க. நிப்பாட்டினா வேகம் குறைஞ்சி போயிடுது. எதனால நிப்பாட்டி வச்சுனாங்கன்னே தெரில மக்களே. ஆனால் இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. இந்த ரயில் போகும்போது ரயில் தண்டவாளம் சவுண்டு போடுதா இல்லை சக்கரை சவுண்டு போடுதானே தெரில. அவ்வளோ சவுண்டு வருது ஒரு சில இடத்துல மட்டும். நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஐயோ திரும்ப நாக்பூருக்கு வர சொல்லிடுவாங்களோ அப்படின்னு. திரும்ப கம்பெனிக்கு போகிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை. என்ன ஒன்று, இந்த சிங்கிள் ரோடை நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா 180 கிலோமீட்டர் சிங்கிள் ரோடு இந்த பக்கம் பாஸ் பண்ணி வந்து நிற்கிறேன். நின்னதுக்கப்புறம் திரும்ப வரணும் சொன்னால் இந்த ரோடு திரும்ப ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லோடு வண்டியாக இருந்தால், எம்டி வண்டியாக இருந்தால் ஓரளவுக்கு தெரியாது. சரி என்ன பண்ணுறது, சரி ஓகே, நல்ல வேலை நம்ம நினச்சது ஒன்றும் நடக்கலை. சாரி, நம்ம நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு. திரும்ப Chennai க்கு வர சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல, ஏன்னா தனியாக வந்திருக்க இல்லையா, தனியாக வந்து மாட்டிக்கிட்டா தொல்லையாக போயிடும். ஏன்னா திரும்ப இங்கேருந்து நான் மறுபடியும் எல்லா ஆர்டிஓ செக் போஸ்ட்டுக்கும் காசு கொடுத்துக்கிட்டு மறுபடியும் போய் போலீஸ் செக் போஸ்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு செலவு அதிகமாக வரும். செலவை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்க டிரான்ஸ்போர்ட்டில் கொடுப்பாங்க. ஆனால் அதை வந்து இது இது இங்கே கொடுத்தோன்னு சொல்லிட்டு அதை நம்ப வைக்கணும். அது ஒரு என்னது யுகமே ஆகுன்ற மாதிரி அது சம்பளம் போடும் போது தான் தெரியும் எவ்வளோ கம்மியாக வருது எப்படி வருதுன்னு. நான் ரோட்லேயே நிப்பாட்டிக்கிட்டு தான் பேசுறது கதையை. இந்த டீ டைமில் டீ குடிச்சிட்டு போகலாமா? டீ குடிக்கலான்னு போனால் இவனுக்கு காருக்கு தான் நிப்பாட்டுவாங்களா டீ கடை இது. லாரி வந்து நிப்பாட்டினா இடம். இந்த ஏரியா பார்த்துக்க மக்களே. ஏன்னா காரில் ஒருத்தன் வந்து டீ குடிக்கிறான், அவங்களுக்கு நைட்டு இதுவாகுது. நியூ ஒரிசா ஃபேமிலி தாபாவா, அதுக்கு பக்கத்தில் இருக்க டீ டைம் தான் இது. ஆனால் அங்கே வந்து லாரியில் வந்தால் டீ குடிக்கக்கூடாது. ஏன்டா நாங்களாம் வந்து டீ குடிக்க மாட்டோமா? இல்லை காரில் வரவங்க மட்டும் தான் டீ குடிக்கிறாங்களா?
அவங்களுக்கு என்ன ஒன்றுன்னா, லாரி வந்து நிப்பாட்டினா அங்கே ஒரு 4 கார் வந்து நிற்கிற இடத்த வந்து அடைச்சிக்கும். அதனால் அதுக்கு ஒன்லி கார் ஒன்லின்னு போர்டு போட்டுற வேண்டியது தானே. டீ கடையிலையோ இல்லை சரி அந்த தாபாவிலையோ கார் ஒன்லின்னு. இல்லை அந்த மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுவானுங்க. ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது லாரி அவங்க ஒரு சில இது எல்லா வண்டியும் நம்பி ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் அப்படியே பிஸ்னஸ் டெவலப் ஆனதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் இது அது மட்டும்தான் இது மட்டும்தான் சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிடுறோம். நான் வந்து போய் நிப்பாட்டந்து வந்து ஒரு ஹோட்டலோ இல்லை பெரிய ரெஸ்டாரண்ட்டோ கூட கிடையாது. சரி அவங்களா சொல்லலாம், அவங்களது மேக்ஸிமம் கார் மட்டும்தான் அதிகமாக அவங்களோட ஆளுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் டீ டைமில் தான் போய் நிப்பாட்டினேன். ஆனால் அந்த டீ டைமே ஏகப்பட்ட இடத்துல இருக்குது. ஆனால் அவங்களே இப்படி தான் பண்ணுறாங்கப்பா. நார்கட்பள்ளி கீழே லெஃப்டில் போன மக்களே. ஆனால் நம்ம அவுட்ரு போய் இறங்கி ரைட்டில் பிரிட்ஜுக்கு அடியில் போயிட்டு ஜாயிண்ட் ஆகணும். இந்த பிரிட்ஜுக்கு கீழே இறங்கி நிப்பாட்டி நம்ம டீ குடிக்கலாம். இங்கே எல்லாம் ஒன்றும் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே டீ குடிக்கலாம். அப்படியே பஜ்ஜி போண்டா கூட போடுறாங்க பாருங்க. ஆனால் இப்போ எதுவும் சாப்பிட்ற மாதிரி இல்லை. பையா டீ ரவு அந்த டீ குடிக்கிறதுக்கு அவன் வண்டி நிறுத்த கூடாதுன்ட்டான் மக்களே. கிளம்பியாச்சு டீ குடிச்சிட்டு. மழை பெய்யுது மக்களே. அடடா சடனாக பெய்யுதே. வந்து ஓரங்கட்ட இடம் கிடைக்குமா? கண்ணாடி ஏத்தலை.
மர கேபினா இருந்தால் நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். இது சீட்டு முதற்கொண்டு எல்லாம் நனைஞ்சிரும். ஓரம் கட்டிட்டு கண்ணாடி ஏற்றுறதுக்குள்ள லெஃப்ட்டு ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு மக்களே. மழை வெளுத்து கட்டுதே. ஒரு 2 கிலோமீட்டர் தான், அதுக்கப்புறம் மழைக்கான அறிகுறியே இல்லை, எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நலகொண்டா ஊரை தாண்டி போகிறேன். பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கா, அப்படியே பாருங்க ஃபுல்லாக மழை மேகம். இது ரொம்ப நேரம் மழை போட்டு வெளுத்து வாங்கும்னு நினைக்கிறேன். இப்போதான் லைட்டாக தூறல் போட ஸ்டார்ட் ஆகுது. 763 ரூபாய். எல்லாம் நெல் வயல் பாருங்க. இந்த பக்கம் டிராக்டரோட ஓட்டி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எப்படியும் நாளைக்கு நடுவாங்கன்னு நினைக்கிறேன். 300 ரூபாய் தண்டை கட்ட வேண்டிய இடம் வந்து விட்டது. Telangana RTO check post, Dachepalli. வாரம் காட்டுறேன், வாரம் காட்டுறேன். காசு இருக்கு மக்களே, 500 ரூபா போய் கொடுத்து வாங்கிட்டு வரலாம். போயிட்டு சீலு வாங்கிட்டு மீதி சில்லறை வாங்கிட்டு வந்துட்டேன்.
எப்பனாவது ஒரு சில நேரத்தில் மட்டும் 500 ரூவா கொடுத்தனா சில்லறை தரமாட்டேன் அப்படின்னுவாங்க. 500 ரூவா சரியா போச்சு போ அப்படின்னுவாங்க. அதெல்லாம் நிப்பாட்டி அதுக்கு மட்டும் பேசணும். இல்லைன்னா ஒரு சில நேரம் கரெக்டாக குத்துறாங்க, இந்த குத்துறாங்க. 500 ரூவா குத்தா 300 ரூவா எத்தனை 200 ரூவா குத்துறாங்க. கையில் சீல் போட்டுன்னு வந்துட்டேன். ஏன்னா போன சிங்கிள் லாஸ்ட் டைம் வந்து போகும்போது இங்கேருந்து தாண்டிட்டேன். அந்த காவேரி ஆறு வருது, சரி சாரி காவேரி ஆறு கிருஷ்ணா நதி வரும். கிருஷ்ணா நதிலாம் தாண்டிட்டேன். தாண்டிட்டோன்னே டூ வீலரில் வந்து மறிச்சாங்க. ஏன்னா அப்பயே கையில் சீல் வாங்கிட்டு போனேன். சீல் போட்டு காசு கொடுத்துட்டேன் பாருங்க, சீல் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். இந்த சீல் இல்லைன்னு வச்சிங்களா மறுபடியும் திருப்பிட்டு வர சொல்லுவாங்க ஆர்டி ஆஃபீஸில். கிருஷ்ணா நதி மேலே போயிட்டுருக்க மக்களே, ஃபுல்லாக தண்ணி போகுது. ஆனால் சுத்தமாக தெரியாது. இப்போ இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி போகுது. தெலுங்கானான்ற ஸ்டேட்டை ஃபுல்லாக தாண்டியாச்சு மக்களே. அடுத்து ஆந்திராக்குள்ள என்ட்ரி. ஓகே, வந்தாச்சு ஆந்திராக்குள்ள. வழிப்பணியினர் இருக்கார்கள். காரை வச்சுட்டு நின்னுக்கிறான் மக்களே. Chennai இன்னும் 407 கிலோமீட்டர் இருக்கு மக்களே. உங்க டீ குடிக்கலாம் நிப்பாட்டியிருக்கேன். நிலா பார்த்தீங்களா? அது சிவப்பாக வட்டமாக தெரியுது பாருங்க, நிலா தான் அது. ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஓகே, நான் போய் டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். டீ வாங்கி விட்டு எங்கள் டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஃபோன் அடிச்சாலே நான் ஒரு வில்லங்கம் தான் மக்களே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 மணி நேரமாக வண்டி Chennai க்கு போவோமா இல்லை Return company க்கு போவோமான்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ஃபைனலாக வந்து சரி Chennai க்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானே கிளம்பி போயிட்டுருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வான்றாங்க.
என்ன சொல்கிறது இவங்கள? அந்த ஒரு 12 மணி நேரம் இருந்த டைமிங் இந்த நான் அரை நேரம் போயிட்டு இருந்தேன்னா Chennai கிட்டவே கூட போயிருப்பேன். 12 மணி நேரம் என்னை காக்க வச்சு நிப்பாட்டி வச்சுட்டு இப்போ சீக்கிரம் வான்றாங்க. எப்படி தான் ஓட்ட முடியும்? என்ன ஃப்ளைட்டாக வச்சுருக்கோம் அங்கே டேக் ஆஃப் பண்ணி அங்கே லேண்டிங் பண்ணுறதுக்கு? ரோட்டில் ஓட்ட தேவையில்லையா? என்னப்பா நீங்கள் சொல்கிறீங்களப்பா? இப்போ நான் ஒரே வாட்டி சொல்லிட்டேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் வருவேன், இல்லைன்னா கொஞ்ச நேரம் எங்கன்னா நிப்பாட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்துருப்பா அப்படின்றாங்க. ட்ரை பண்ணுவோம், எந்த அளவுக்கு முடியுதோ பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது மக்களே. இப்போ தான் வந்து நம்ம கல்கட்டா டு Chennai ஹைவேஸ் அதுக்கு போய் ஜாயின் பண்ண போகிறேன். சாப்பிடவே இல்லை, ஏன்னா சாப்பிட்டா தூக்கம் வரும், அதனால் சாப்பிடல. இந்த வண்டி ஓட்டணும் கொஞ்சம் தூக்கம் இல்லாத தூக்கம் வராத ஓட்டணுன்றதுக்காகவே நிறையா நாள் சாப்பிட முடியாத போயிடுது. எல்லா ஆளாளுக்கு தூக்கம் வர்றதுக்கு தூக்கம் மாத்திரை போட்டு தூங்குவாங்க. நம்ம தூக்கம் வராத இருக்கிறதுக்கு சாப்பிடாத இருந்துரும். சரி, நைட்டில் வண்டி ஓட்டணுன்னா நமக்கு தூக்கம் மாத்திரை வந்து டீ தான். இது வரைக்கும் வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு 4 டீ, ஆமாம் 4 டீ ஓடிச்சு. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உழவுப்பாடுன்ற இடத்துல இருக்கேன். சாப்பாடு கேட்டேன், குஸ்கா தான் இருக்கான், வாங்கிட்டுருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 11:55 ஆகுது, 12 மணி. பார்சல் வாங்கியிருக்கேன். ஏன் பார்சல் வாங்கியிருக்கேன்னா வண்டி ரோட்டில் நிற்கிது, அதனால் முன்னாடி போயிட்டு ஏன்னா ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு பார்சல் வாங்கிட்டேன். குஸ்கா தான் இருந்தது மக்களே, வாங்கிட்டு கிளம்பிட்டேன். வண்டி எடுத்தேன், ஒரு ஹெட்லைட் பீஸ் போயிடுச்சு மக்களே. ஒரே ஒரு ஹெட்லைட் தான் எரியுது. காவேரி டோல்கேட் தாண்டுறேன், ஆர்டிஓ நிற்கிறாங்க மக்களே. டோல்கேட்டுக்கு டோல்கேட்டு நின்றுக்கண்டா எல்லாம் என்ன தான் பண்ணுறது? பாருங்க ரோட்டில் நிற்கிறத பாருங்க. குடிச்சா பார்ப்போம், இல்லைன்னா போவோம். பாட சொல்லலை. 50 கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டில் போட்டு வந்து நின்றுக்கிறாங்க காரை வச்சுக்கிட்டு. பார்டரை க்ளோஸ் பண்ணாதான் பண்ணாங்க. இந்த லாஸ்ட்டு அந்த லாஸ்ட்டு எதனா ஒருத்தர் 2 பேர் வழியில் நிற்பாங்க. இப்போ அந்த க்ளோஸ் பண்ண பார்டரால் எல்லா டோல்கேட்லேயும் அவங்க நின்றுட்டுருக்குறாங்க.
ஓகே மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பார்க்கிங்கில் வந்து நிப்பாட்டிருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 12:45, 1 மணி ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன். இதுக்கு மேலே அந்த சாப்பாடை சாப்பிட்டு, சரி ஓகே சாப்பிட்டுட்டு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.